அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தோன்றின் மறையும் மறைந்தன தோன்றும் என மாறாத கோட்பாடு பற்றியும் வெறுப்பான ஓப்பாம் வெறுப்பு என்ற சித்தர் பழமொழி பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் பிறந்துக்கினே இருக்கும், எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் செத்துக்கினே இருக்கும், எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மள சாப்பிடும், நம்மளை சாப்பிட்டதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம்.
ம். ம். ம்.
இது பட்டினத்தாரனுடைய பாடல் அம்மா. அது தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், சிறுத்தன பெருக்கும், பெருத்தன சிறுக்கும் அப்படின்னு பட்டினத்தாத்த வரிசையாக சொல்லுவார்.
ம். ம். மன தோன்றும். ம்.
இந்த வாழ்க்கையில் என்னடா கண்ட நீ, கடவுளை தவிர வேறு எதுவும் நிச்சயம் இல்லைடா அப்படின்றது சொல்லுவார்.
ம். ம்.
அதனால் எல்லாமே ஒரு நாள் மறைய போகுது, எல்லாமே ஒரு நாள் தோன்ற போகுது. ஆனால் இந்த தோன்றி இருக்கிற காலத்திலேயே இறைவனை பிடிக்கணும். இதை வல்ல ஒரு அழகாக சொல்லுவார். வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன்னு. இவன் என்ன சொல்கிறான், ஒரு பஸ்ஸில் ஏறிக்கினா கேட்டு ஏறு, எங்கன்னா இடிப்பியா எங்கன்னா கவுத்துடுவியான்னு கேட்டு இது நடக்கிற காரியமாக இது. இதை சொல்கிறதுக்கு திருவள்ளுவரை ஓணும், நமக்கும் தெரியாதா இது?
கண்டிப்பாக சாமி.
அவ்வளோ பெரிய மேதை தேவையில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீ பிறந்தது நிஜம் இந்த உலகத்தில், இதை யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நீ பிறந்தது மட்டும் நிஜம் இல்லை, போக போகிறதும் நிஜம்தான். ஏன்னா உன் தாத்தா போய்க்குது, உன் ஆயா போய்க்குது, உங்கள் அப்பா போய்க்குது, எல்லாம் போய்க்கிறாங்க, நீயும் போய் தான் ஆகணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை புடி, இல்லைன்னா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டினா எப்படி பற்றிக்கும், அந்த மாதிரி வீணாக போடுவ அப்படின்றது சொல்கிறார்.
ம். ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன், எரின்னா வைக்கா, எரிமுன் வைத்தது போல் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
ம். ம்.
சரி, வர்றதுக்கு முன்னே காப்பாற்றிக்கினா நான் என்ன சாமி ஆவேன் அப்போ சொல்கிறார். மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீடு. அந்த மாதிரியான நிலையை ஒன்று உருவாக்கிங்கன்னா காலம் உன்னை பற்றி பேசுண்டா அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இப்போ வள்ளுவர் போய் ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷமாக எத்தனை பணக்காரன், எத்தனை ராஜா, எத்தனை யாரை பற்றி அது பேசுகிறோமா?
பேசலை, வள்ளுவரை மட்டும் தான் பேசுகிறோம்.
திருவள்ளுவரை பற்றி பேசுகிறோம். ஏன்னா எவன் ஒருத்தன் சோறு இல்லாத உலகத்துக்கு உண்மையை சொன்னான்னா அவனை பற்றி உலகம் பேசிக்கினே தான் இருக்கும். எவன் ஒருத்தன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தான்னா அவனை அவனோடே மறைச்சிடும் இல்லையா?
கண்டிப்பாக சாமி.
அதனால் தன்னை அறியறதுக்கு வழி தேடுங்க, தன்னை ஆராயுங்க. நம்ம இருக்க போகிற எத்தனை நாளோ தெரியாது, அந்த நாளுக்குள்ளே இறைவனை பிடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோடு பயணம் பண்ணுங்க. அதுக்கு பாதை யோகம் மட்டும்தான். யோகத்தால் மட்டும்தான் அடைய முடியும், வேறு எதாலையும் போட முடியாது.
மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம்.
அது இல்லைன்னா நீ அதால் தானே அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்த, இல்லைன்னா அம்மா வயிற்றுல செத்து போயிருப்பிய.
கர்ப்பத்திலே செத்து போயிருப்பம்மா. மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா கர்ப்பத்திலே செத்து போயிருப்ப.
ம்.
அந்த மூச்சு இருந்தால் தான் நித்தி நெகிண்டி வந்து வெளியே விழுந்த. அந்த மூச்சை பிடிச்சிருந்தா இறைவனையும் அடையணும்.
ம்.
அதை விட்டு போட்டு கோயில் குளம் அங்கே இங்கே சுற்றிட்டால கடவுள் அடையவே முடியாது. அதை ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம்.
ம்.
சொல்லு எது வேணும் உனக்கு அதை தேர்ந்தெடுத்துக்கோ நீ. சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார் அப்படின்ட்டார். வாழ்க்கை பெருங்கடல், அது என்ன என் வாழ்க்கை பெருங்கடல்? வாழ்க்கைன்றது ஒரு பெருங்கடலா? ஏன் குளம் இல்லையா, அது கிணறு இல்லையா, குட்டை இல்லையா அப்படின்னா முடிவில்லாதது கடல் இல்லையா?
ம்.
கடலுன்னு ஒன்று இல்லைன்னா காற்றுன்னு ஒன்று கிடையாது உலகத்தில். கடலுன்னு ஒன்று இல்லைன்னா குடிக்க தண்ணி கிடைக்காது. அப்போ கடலால் தான் இதெல்லாம் கிடச்சின்னு இருக்குது. அந்த வயிறுன்ற கட கடலால் தான் நமக்கு மூச்சு கிடைக்குது, பேச்சு கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது.
ம்.
ஆனால் இங்கேயே ஓடி இருந்தீங்கன்னா உன் மூச்சு கடவுளை அடைய முடியாது. இதை மடைமாறின்றார் திருமூலர். இதை வேறு திசையில் மாற்றி ஓடு, கடவுளை அடைஞ்சிடுவேன் அப்படின்றார். அதனால சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்படி போகாதவன் கடவுள்கிட்ட போகவே முடியாதுடா. அதை மாற்றி செய்கிறவன் கடவுள்கிட்ட போயிடுவான்டான்றார் திருவள்ளுவர்.
ம்.
இப்படியெல்லாம் இருக்குதம்மா, இவ்வளோ சிக்கல் இருக்குதம்மா. சாமி, வாழ்க்கையில் அடிபடாத வாழணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறான். நான் உடனே சொல்கிறேன், நீ தாய் வயிற்றுலேருந்து பிறக்கும்போது அடிபட்டு தானடா பிறந்த உலகத்தில் அப்படின்னு. அடிபடாத மனிதன் உலகத்தில் வாழவே முடியாது. ஏன்னா குழந்தை பிறக்க முடியல, ஆயுத கேசுன்னு போட்டு வலிக்கிறான். அது கிளாம்ப்.
கிளாம்பை போட்டு இழுப்பாங்க.
அந்த கிளாம்பு போட்டு வலிக்கும்போது அந்த சதை வந்து முத்தல் இல்லாததால் அந்த கிளாம்பு வந்து அப்படியே ஊனிடும்
ஆ ஆ அமுங்கின மாதிரி இருக்கும்.
தலையில். அது வளர்ந்த பிறகு கூட அந்த அடையாளம் இருக்கும். அப்போ தாய் கர்ப்பத்திலேருந்து வரும்போதே இவன் அடிபட்டு தான் அந்த பூமிக்கு வர்றான். வாழ்க்கை எங்கே அடிபடாத வாழ? பொண்டாட்டிக்கிட்ட அடிபடுறான், பிள்ளைங்க கிட்ட அடிபடுறான், வேலை செய்கிற இடத்துல அடிபடுறான். அடிபடாத உலகத்தில் யாராலையும் வாழவே முடியாது. அப்படியே மீசையை முறுக்கின்னு வருவான், என்ன மாதிரி ஆளே இல்லைன்னுட்டு வருவான். வீட்டுக்கு போனான்னா பொம்பளை மாதிரி உட்காந்துருவான் ஒரு ஓரமாக. ஏன்னா அவன் வெளியே காட்டின செயலெல்லாம் வீட்டாண்ட காட்ட முடியாது, தொடப்ப கட்ட பிஞ்சிடும். அதனால் தோற்றத்தை வச்சு அவன் செயலை வச்சு அவன் வாழ்க்கையை எடை போடவே முடியாது. அதே நேரத்தில் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிராமின்ஸ் வந்து மீசை இருக்காது, தாடி இருக்காது, கொண்டை போட்டு நிற்பான், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருப்பான்.
ம்.
அவன் பிராமணன். அவன் பெண்ணுடைய உறவுக்கு அவ்வளோ ஆசைப்படக்கூடாது, ஏன்னா தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவன். ஆனால் அவனுக்கு பத்து குழந்தை இருக்கும். இவன் பெரிய பெரிய மீசையை முறுக்கி நான் தான் இந்த ஊரில் பெரிய ரவுடி, நான் குழந்தையா இருக்க வம்சமே இருக்காது.
அப்புறம் நீ எங்கடா ஆம்பளை? அவன் தான் ஆம்பளை. மீசை இல்லைன்னா கூட அவன் தான் ஆம்பளை.
ம்.
அதனால் நம்மளுடைய தோற்றத்தை வச்சு நம்மளுடைய செயலை வச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கையை எடை போட முடியாது.
சாமி அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா.
எல்லாரும் நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிறைய கஷ்டத்தைங்களாம் அனுபவிச்சு நமக்கே அப்படி வாழ்க்கை வாழ்க்கைன்னு எல்லாரும் அழுகுறாங்க.
ம்
ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன்.
ம்
நம்மளை ஐயா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி ஐயா என்னை பார்த்துருக்காரு, எனக்கு ஆசீர்வாதம் அப்போ கொடுத்துட்டாரு பண்ணிட்டு. அதை ஐயான்னு எனக்கு அப்போ தெரியல, யோசித்து யோசித்து நான் பார்த்துட்டு விட்டுட்டேன்.
ம் ம்
அதோட இப்போ வந்து ஐயான்னு தெரிஞ்சு வீடியோ பார்த்து நான் வந்து உபதேசம் வாங்கும்போது ஐயா எனக்கு பிறந்த குழந்தையா காட்சி கொடுத்தாரு. நேரடியாக நான் ஐயாவை பார்க்கும்போது ஐயா எனக்கு பிறந்த குழந்தைய மடியில் தவழ்கிற குழந்த மாதிரி பா காட்சி கொடுத்தாரு நேரடியாக பார்க்கும்போது.
ம் ம்
அதுக்கடுத்து நான் பாடம் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா என் கூடவே இருந்து வழி நடத்துகிறாரு, என்ன நடத்திட்டு இருக்காரு. இப்போ இடையில எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் டெய்லி மாத்திரை எடுத்துப்பேன். ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற நிலமை. வருஷத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுவேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது ரொம்ப முடியல ஐயா, எனக்கு என்ன இந்த மாதிரி வலி, என்னால் பாடத்துல உட்கார முடியல, மிஞ்சி நான் உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு பாடம் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு நான் போய் படுத்துட்டேன். படுத்துட்ட உடனே ஐயா என்ன பண்ணுறாரு, டாக்டர் உருவத்தில் வர்றாரு. வந்துட்டு கணின்னு ஒரு குரல், திரும்பி நில்லுன்றார். பார்த்தா ஐயா கையில் ஊசி. என்ன ஐயா ஊசியான்னு நான் பயப்படுறேன். திரும்பி நில்லுன்னா நில்லு அப்படின்ட்டு பட்டெக்ஸில் ஊசி போடுறாரு ஐயா. ஐயா ஊசி போடுறாரு. ஊசி போட்டார். என்னான்ட்டு திடுக்கு பிடிச்சி நான் எழுந்துறேன். அவ்வளோ வலியோடு நான் படுத்தேன். என்னால் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கஷ்டத்தோடு நான் படுத்தேன். ஊசி போட்டார். ஊசி போட்ட உடனே நான் எந்திரிக்கிறேன். அன்னைக்கு அவ்வளோ ஃப்ரீ ஆகிட்டேன். நான் ஃப்ரீ ஆகிட்டு இதுவரையிலும் ஒரு வருஷம் நான் மாத்திரையே போடாமல் இருக்கேன். என்னால் ஃப்ரீயாக எல்லாமே நல்லா மூச்சு விட முடியும். நான் நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கே நான் போகல, மாத்திரை அன்னையோட விட்டுட்டேன். அது நல்லதோ கெட்டதோ ஐயா, நீங்கள் ஊசி போட்டீங்க, நான் மட்டும் இந்த மாத்திரையை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாத்திரையை எடுக்காம விட்டுட்டேன் ஐயா. இதுவரையிலும் நான் நல்லா இருக்கேன். அது ஐயா கிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொல்லணும் வந்து சொல்ல வச்சிட்டார் ஐயா. என்ன நான் பேச்சே வரல.
எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க.
எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுமா? இப்போ நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவாகும்.
ம்
என்கிட்ட பைசா இல்லை, நான் என்ன பண்ணுவேன் ஐயான்னு நான் ஐயாகிட்ட அழுதுட்டேன் படுத்தேன்.
ம் ம்
ஊசி போடுறாரு. இப்படி ஒரு நிகழ்வு அப்படியே நேச்சுரலாக நடக்குது. எனக்கு அந்த இதுலேருந்து என்னால் மீண்டு வரவே ரொம்ப நாள் ஆகிடுத்தேன். அது யோசிச்சு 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 ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் சரின்ட்டு அதோட நான் மாத்திரையை விட்டுட்டேன். மாத்திரை இல்லாமல் நான் நல்லா இருக்கேன். இப்போ இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு வந்துட்டு போனேன். வந்துட்டு போயிட்டு ஐயா அடிக்கடிக்கு என்னை வழி நடத்துவார், பாடத்துலலாம் வருவார், வழி நடத்துவார், எல்லாம் சொல்லுவார்.
ம்
இப்போ நீங்கள் வரீங்க ஐயா பாடத்தில், நீங்கள் வந்து வழி நடத்துறீங்க.
ஆமாம்.
அடுத்த குருன்னு காட்டுறதுக்காக அப்படி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. நீங்கள் வரீங்க இப்போ இப்போ வந்து எங்களை வழி நடத்திட்டு இருக்கீங்க.
ம்.
எங்களால் அதெல்லாம் பிரமிக்கவே முடியல, இந்த மாதிரி அதிசயம்லாம் இருக்கமான்ட்டு. நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்து யார் சொன்னாலும் ஏற்றுக்காத இந்த மனம் ஐயாவுடைய பேச்சை கேட்டு ஏற்றுக்கிட்டு ஐயாவுடைய வார்த்தை கேட்டு நடந்துட்டு இருக்கோம். இப்போ உங்களையும் வழி நடத்தி உங்களை காட்டுறாரு ஐயான்னும் போது அடுத்த குரு நீங்களா இருக்கலாம், காட்டுறாரா என்னன்னு அது ஐயாவுக்கு தான் தெரியும். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. இந்த பாடத்துலேயும் நம்ம நடந்து இப்போ கஷ்டம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வந்தாலே அதெல்லாம் ஐயா பார்த்துப்பாருன்ற ஒரு தைரியம் இருக்குது.
ம்.
நிறைய பெண்கள் அழுதுட்டு நிறைய விஷயங்கள் வீடியோவில் மீடியாவெல்லாம் பார்க்குறோம். ஒரு ஒரு பொண்ணுங்க உயிரே போயிடுது. ஏன் இந்த மாதிரி உயிரை போக்கணும்? இப்படி ஒரு பாதை இருக்குது, நீங்கள் வாங்க, பயணம் பண்ணுங்க, நல்லா நிம்மதியாக வாழலாம், யாரோடைய தயவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். எந்த பிரச்சனை வந்தாலே ஐயா இருக்காரு, எல்லாம் நமக்கு வேணான்றதை ஒதுக்கி நின்று தைரியமாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐயா எல்லாருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி எல்லோரும் வரணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு இவ்வளோ கஷ்டம், சின்ன விஷயத்த கூட உடஞ்சி உடஞ்சி அழுகுறாங்க மக்கள். இப்போ நானும் அப்படி தான் அழுந்த ஒரு காலத்தில். இன்றைக்கி நான் தைரியமாக நிற்கிறேன்னும் போது அதுக்கு ஐயாவுடைய பாடம் தான், ஐயாவுடைய வழி நடத்துறது தான். எனக்கு ரொம்ப அதோடைய என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு ஆனந்தம், அற்புதம். ஒரு ஒரு காட்சி கிடைக்கிது பாடம் பண்ணும்போது, அதுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்ன சொ எவ்வளோ ப கோடிக்கணக்கில் கொடுத்து கூட அந்த சந்தோஷப்பட முடியாது. நம்ம நகை வாங்குகிறோம், துணிமணி வாங்குகிறோம், அதில் கூட அந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்காது. ஒரு ஒரு பாடத்தில் கிடைக்கிற காட்சிங்க நமக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஐயா நம்மளை வழி நடத்துகிறாரு, இப்போ நீங்கள் என்ன வழி நடத்துகிறீங்க. நிறைய ம சீடர்களுக்கு இது ஒரு தைரியமாக தன்னம்பிக்கை இருக்குது ஐயா. நிறைய பேர் வரணும், கஷ்டத்தில் இருக்காங்க. சாமி சாமின்னு கோயில் கோயிலாக போய் கூட நம்ம எந்த ஒரு இதுவும் அப்போதைக்கு தான் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். கோயில் உள்ள போனோம்னா வீட்டுக்கு வந்தால் பழையபடியே அந்த கஷ்டத்தில் போயிடுறோம். ஆனால் இதில் வந்தால் எப்போவுமே கஷ்டன்றது என்னன்னு தெரியல. அப்படியே வந்தாலே பனி போல் போயிடுது.
ம்.
போன வருஷம் குரு பூர்ணமான்னு சொல்லிட்டு சொன்னார் ஐயா. இப்போ பேசிட்டு போனார், அவர் பேர் என்ன, திருவண்ணாமலையிலேருந்து வராரு, செல்வம் ஐயா.
ம். ம்.
அந்த நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னைக்கு நம்ம ஐயா பார்த்துட்டு நம்ம போகும்போது பட்டினத்தார் ஐயா கோயிலுக்கு போயிட்டு போகணும், என்னால் இங்கே வர முடியலன்னு நான் அங்கே தான் போவேன்.
ம். ம்.
அப்படி தவிர்க்கும் போது நான் சொ நினச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கேன். போன வருஷம் செல்வ ஐயா சொல்கிறாரு, நீ குரு பூர்ணிமா ஐயாவுக்கு பிடிச்சது பட்டினத்தார் ஐயான்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல் அப்போ நான் நினைக்கிறேன், டக்குன்னு ஐயா சொ பேசுகிறார், செல்வம் சாமி பேசுகிறார். சரின்ட்டு நான் உட்காந்துட்டு நாங்கள் முடிச்சுட்டு நானும் என் பிள்ளையும் வந்தோம். நாங்கள் பட்டினத்தார் ஐயா கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
போனால் கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. லைனை எங்கேயோ நிற்கிது கூட்டம். என்னடா இவ்வளோ கூட்டம்ன்ட்டு பார்த்தா இவன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். நான் லைன்லலாம் வரமாட்டேன், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இல்லைடா சீக்கிரமாக போயிடும், நம்ம குயிக்காக போய் சாமி பார்த்தலாம், அழுவாதப்பான்னு வற்புறுத்தி நின்னேன். எனக்கு பின்னாடி ஒரு குரூப் வந்தாங்க. அவங்க புதுசாக வந்திருக்காங்க போல கோயிலுக்கு. லைனில் பார்த்தோன்னு ஐயோ இவ்வளோ லைனா, நம்ம எப்படி போய் சாமி பார்க்க போகிறோம்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ லைன் சீக்கிரமாக போயிடும். என்ன அறியாமல் நான் சொல்கிறேன், சீக்கிரமாக போயிடும், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
சொல்லிட்டு நினச்சே பார்க்கல, நாங்கள் லைனில் போயிட்டு நாலு ஹவர் லைன் போயிருக்கோம். ஆனால் ஒரு செகண்டில் தூறல் போட ஆரம்பிச்சிடுச்சு. நான் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, லைட்டாக தூறல் போட்டு அந்த கூட்டம் எப்படி போச்சுன்றதே தெரியல.
ம்
ஒரு செகண்டில் நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை உள்ளே கோயில் உள்ளே போகிறோம். ஒரே லைனு போயிட்டு இருந்த லைனு நாங்கள் ப படி தான் உள்ளே எடுத்து பாதம் வைக்கும்போது அந்த அம்மாவும் நானும் டக்குன்னு அந்த அம்மா பிரிக்கிறாங்க. சாமி சொல்கிறாங்க, இந்த லைனில் பாதி பேர் வாங்கன்னும் போது அந்த அம்மா முன்னாடி நிற்கிறாங்க, நான் பின்னாடி நிற்கிறேன். அப்படி ஒரு அதிர்ச்சி எனக்கு, இப்படி ஒரு ஆச்சரியம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னால் அதுவும் இன்னும் ஜீர்ணிக்க முடியல. எவ்வளோ காட்சி கிடைக்குன்னு தெரியுமா ஒரு ஒரு விஷயத்துலையும். இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும்னு இருந்த சூழ்நிலையில் இதுவெல்லாம் மாத்திரை இல்லாமல் இருக்கேன்னும் போது எவ்வளோ பெரிய அதிசயம். இப்போ என்ன அறியாமல் அந்த அம்மாகிட்ட நான் சொல்கிறேன், அந்த அம்மா நினச்சாங்களோ தெரியல, ஆனால் நான் நினச்சி பார்த்தேன் அந்த இடத்துல ஐயா அங்கே கோயில் உள்ள போகும்போது இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுதேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம்லாம் நிறைய நடக்குதுங்க ஐயா.
ம் ம்.
அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிசயமாக சந்தோஷமாக இருக்குது. நிம்மதியாக வாழலாம் எல்லாரும், கஷ்டம் இல்லாமல். நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்றோம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்குறோம். முன்னெல்லாம் தோழ்ந்து போயிடுவோம், சின்ன விஷயம்னா கூட தோழ்ந்து போய் அழுதுருவோம், கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாம பசியும் பட்டியமாக படுத்துட்டு கொடுப்பாமா. இப்போ அப்படி கிடையாது, தைரியம் வருது, நல்ல மனசு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பயனடைங்க, நல்லதே நடக்கும். ஐயா நம்மளை வழி நடத்துகிறாரு. எல்லாரும் கஷ்டப்பட்டு மாத்திரை மருந்துன்னு சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பாதையில் வந்தால் அதுவும் நல்லா நடக்குது. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பயனடைங்க. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் ஐயா. ஆத்ம வணக்கம்.
அம்மாவை பற்றி சொல்லுவாங்க, இறைவனோட அம்சமாக அம்மாவை கொடுத்துட்டான், இறைவன் மாதிரியே காப்பாற்றுவாங்க எல்லாரையும் அப்படின்னு. அந்த மாதிரி ஐயா வந்து ஒரு கருணை வச்சு சொல்கிறாரு. எல்லாரும் அழ போகிறாங்க, அழுதவங்கள டெய்லி போய் எல்லாரும் கண்ணையும் துடைக்க முடியுமா? முடியாது. ஆனால் இந்த பாடம் வாங்களுக்கு ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அந்த கண்ணை கலங்காமல் பார்த்துக்கிதான். கண்ணு கலங்கினதுக்கப்புறம் துடைக்கிறது என்னோட வேலை இல்லை, கண்ணே கலங்காமல் பார்த்துக்கிறது தான் என் வேலை. அதுக்கு தான் நான் இந்த பாடமே கொடுக்குறேன். இதுதான் ஐயாவோட கான்செப்ட். அதனால கண்ணீரும் கம்பளையுமே வாழ்க்கைகள் இருந்தால் கூட இந்த பாடங்களை விடாமல் செய்யுங்க. இந்த கண்ணீருக்கு எல்லாம் ஒரு நாள் விடை கிடைக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் இந்த பாடங்களை வீட்டுக்கு ஒருத்தராச்சும் பண்ணால் கூட போதும், அந்த வீடே நிம்மதியாக இருக்கும். ஒரு தெளிவான ஒருத்தவங்க ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பமே நிம்மதியாக இருக்கும். எப்படி ஒருத்தவங்க படிச்சுட்டா, ஒரு அம்மா படிச்சுட்டாங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு குடும்பத்தில் இந்த கலையை கற்றுக்கணும். தெய்வீகம்லாம் அப்புறம் இருக்கட்டும், அவங்க குடும்பம் நடத்தக்கூடிய வாழ்க்கை நிம்மதியாக வாழணுங்க அப்படின்னு அதை கற்றுக்கணும் முறையாக பண்ணாங்கன்னா ஒரு ஒரு வீடும் கண்ணீர் இல்லாத ஒரு குடும்பமாக நாளடைவில் அது நடக்கும். அதுக்கான முயற்சி தான் ஐயாவோட இந்த பாடங்களை எல்லாருக்குமே கொடுக்கணும். எல்லாரும் தெளிவாக இருக்கணும். தெளிவான மனம் கண்ணுன்றது கலங்கவே கலங்காதுன்றது அடிப்படையாதம்மா.